மியான்மர் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரான மண்டேலா நகருக்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு 30 லட்சத்துக்கும் கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என ஐநா அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது மார்ச் 28ஆம் தேதி மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கமானது மார்ச் 28ஆம் தேதி மதியம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக ஏற்பட்டது. ரிக்டரில் 7.7 ஆக பதிவான இந்த நிலநடுக்கத்திற்கு பின்பும் தொடர்ந்து நிலநடுக்க அதிர்வுகள் ஏற்பட்டன. இதனால் கட்டடங்கள் பல அடியோடு சரிந்தன. 2 பாலங்கள் இடிந்து விழுந்தன. இதனைத் தொடர்ந்து மண்டேலா, சாஜிங், மார்வே, வடக்கின் ஷான் மற்றும் பகோ பகுதிகளில் அவசரகால நிலைமை உடனடியாக அரசு பிறப்பித்தது. மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. 1000 படுக்கைகளுடன் சிகிச்சை அளிக்க மருத்துவமனையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு அவசரகால சிகிச்சை துறையும் தயாரான நிலையில் வைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகள் நடந்தன. அணை ஒன்று உடைந்துள்ளது. இதனால் நீர்மட்டம் உயர்ந்து தாழ்வான பகுதிகளுக்குள் நீர் புகும் ஆபத்து ஏற்பட்டது. இந்நிலையில் நிலநடுக்கத்தில் 3354 பேர் பலியாகியுள்ளனர். 4508 பேர் காயமடைந்துள்ளனர். 220 பேர் காணாமல் போயுள்ளது என அந்த நாட்டு அரச ஊடகம் செய்தி தெரிவிக்கின்றது. நிலநடுக்கம் ஏற்பட்டு ஒரு வாரம் ஆகியும் பலருக்கும் புகலிடம் எதுவும் இல்லை. இதனால் அவர்களுக்கு தூங்குவதற்கும் போதிய வசதி இல்லை. வீடுகளை இழந்து பலரும் தவித்து வருகின்றனர். நிவாரணப் பணிகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் மக்கள் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலநடுக்கத்திற்கு 30 லட்சத்துக்கும் கூடுதலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. உள்நாட்டு போரால் மியன்மார் பாதிக்கப்பட்டுள்ள சூழலில் தகவல்கள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டு இணையதள சேவையும் நிறுத்தப்பட்டது. இதனால் சேத விவரம் பற்றிய தகவல்கள் வெளிவருவதிலும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு போரால் 30 லட்சம் பேர் புலம்பெயர்ந்துள்ளனர். 2 கோடி பேர் உதவி தேவைப்படுவோராக உள்ளனர் என்று ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது.